ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு நண்பர் ஸ்கீப்பர் எங்கே, ஸ்கீப்பர் இருக்கா இருக்கான்னு கமெண்டில் கேட்டுக்கிட்டே இருந்தார். ஆமாங்க, நீங்கள் தமிழில் பார்க்குற மாதிரி ஸ்கீப்பர் இறந்து போச்சு. என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அது வேறு கதைங்க. சரி வாங்க, நான் உங்களுக்கு அப்படியே வீடியோவில் சொல்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோடய பேர் வைரம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆடுக கூட அது தெரியும், ஆனால் அங்கே வந்து தெரியாது. காட்டு மேய்ச்சல் போகும்போது இந்த அந்த பக்கம் மேயும் போது பார்த்துருப்பீங்க நீங்கள். ஸ்கீப்பர் அதோட பேர். நல்லா பாசமாக இருக்குங்க. நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க தான், அவங்களும் ஆடு வச்சுருக்காங்க. அவங்க ஆடு கூடலே போகுங்க. நல்லா ஆடெல்லாம் மடக்கி விடும், ஆடு காவலாக இருக்கும். யாரையும் எது கடிக்கவும் கடிக்காது, குலைக்கவும் குலைக்காது, ஆடுகளை எதுவும் தொடாது. நல்லா சூப்பர் ஜெர்மன் ஷெப்பர்டு இருக்குது அந்த நாய் இருக்குல்ல, அது வகை மாதிரி தான். நம்ம நாட்டு பிரீடு தான். நல்லா சூப்பர் நாய்ங்க வளர்த்தா. ஸ்கீப்பர் அதோட நல்ல பேர். என்னன்னு தெரில, ஏதோ மருந்து கிருந்து வச்சு அவனும் கொண்டு விட்டானா இல்லை ஏதோ வேறு எதுக்கு வச்ச பொருளை சாப்பிட்டுச்சான்னு தெரிலங்க, செத்து போச்சு. கரெக்டாக நவம்பர் 2ஆம் தேதி எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 8 நாள் ஆச்சுங்க சார். ரொம்ப நல்லா நாய். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த நம்ம மைக்கில் ரிக்கி பாண்டி இருக்கும்போதெல்லாம் அப்போ பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். அது வாடு கூடயே காட்டு மேய்ச்சலில் இருக்கும். அப்போல்லாம் அவங்க இருக்கும்போது நல்லா ஆடு கூடயே நல்லா வருங்க அது. அப்போ நம்ம திரிசாலாம் சின்ன குட்டியாக இருப்பான்னு நினைக்கிறேன். ரிக்கி பாண்டி திரிசாலாம் அப்போ இருக்கும்போது இவ்வளோலாம் பார்த்துருப்பா. இப்போ ஜஸ்ட்டு ஒரு 2 வாரம் 3 வாரத்துக்கு முன்னாடி நான் பார்த்து காமிச்சிருப்பேன் நினைக்கிறேன் உங்களுக்கு வீடியோவில். நல்லா வீட்லேயும் தெரியும், காட்டுலேயும் தெரியுங்க. அது எப்போ ஃபேவரட். நம்ம Guluvu கூட இருக்காப்புல இல்லை, நம்ம சேனல் ஓனர். அது வீட்டை விட்டு வெளியேறாது, அதெல்லாம் வீட்டுக்குள்ளேயே தெரியும். காட்டு பக்கம்லாம் வந்தே வராது. ஆனால் அந்த ஸ்கீப்பர் அப்படி இல்லை, ஆல்ரவுண்டர், எல்லா இடத்துலையும் சுற்றுவோம். நல்லா பாசமாக. நம்ம தெருவில் இருக்கிற ஸ்கீப்பர் தெரியாத ஆளே கிடையாது. அப்படி ஒரு நாய்ங்க. அப்புறம் ஒரு பலூன் இவெல்லாம் பார்த்துருப்பான் நம்ம ஸ்கீப்பரை. வரும் பலூனுக்கு சளி பிடிச்சி நானும் அந்த இதுக்கு பார்க்குறேன், ஒன்றும் கேட்க மாட்டேன்னுதுங்க. சார் ஒரு நண்பர் வேறு, நான் கூட மறந்துட்டேன். அவர் ஸ்கீப்பருங்க ஸ்கீப்பருங்க கேட்டுக்கிட்டே இருந்தாரா, சரி காட்டுவோம் அப்படின்னு நினச்சேன். அடுத்த நேற்று எனக்கு காலையில் தெரியுது ஸ்கீப்பர் இறந்து போச்சுன்ட்டு. எதிர்பார்க்காம என்னடா ஸ்கீப்பர் செத்து போச்சான்றாங்க. சரி வேறு நாய் சொல்லுவேன் நான் பார்த்தேன். கடைசி பார்த்தா ஸ்கீப்பர் கன்ஃபார்ம் இறந்தே போச்சு. நம்ம வீட்டில் Guluvu இருக்கு ஒரு, அந்த இப்போ இருக்க Guluvu பழைய ஒரு நாய் இருந்துச்சு Guluvu, அதோட பேரை தான் அப்படியே வச்சுருக்கோம். நம்ம பழைய நாய் அதே மாதிரி ஸ்கீப்பர் மாதிரி தான் இருக்கும். சூப்பர் நாய்ங்க, நல்லா அறிவாக இருக்கும், ஆடு கூடலாம் வரும். ஆனால் இப்போ இருக்க அதே பேர் வச்சு Guluvu இருக்கு ஒரு, இது வேஸ்ட்டு. எல்லாம் எஜமான கணக்கு கால் மேலே கால் தூக்கி போட்டு ஊரில் இருக்க பம்பெல்லாம் இழுத்துக்கு வருது, சும்மா இருக்க மாட்டேங்குது. என்னைக்கு இதை போட்டு தள்ள போகிறாங்கன்னு தெரியல. காலங்காத்தால இந்த பருத்தி காட்டு பக்கம் வந்தால் 2 கொலை கொம்பை கடிக்குன்னு பார்த்தேன், இன்னும் பசி கொடுக்காம இருக்க போல. அதே நடைய கட்டுறாங்க. நாளைக்கு 11 மணிக்கு அங்கே பத்தணும். ஏன்னா அப்புறம் கொஞ்சம் பசி எடுக்க மாட்டேங்குது பச்சை மேய்கிறதுனால. பருத்தி காட்டில் நல்லா மேய்ச்ச கிடக்கு பாருங்க. ஒருத்தன் நிற்க மாட்றாங்க, நடக்கிறாங்களா அவங்கள. நானும் மடக்கி மடக்கி பார்க்குறேன், நிற்க மாட்றாங்க. இந்த மாதிரி ஆடு ஓடும்போது முன்னாடி ஓடி மடக்கிறதுக்கு ஒரு நாய் கண்டிப்பாக வேணும். ஜெர்மன் ஷெப்பர்டு மாதிரி கரெக்டாக அதெல்லாம் நல்லா மடக்கும். ராஜபாளையம் நாய் கூட நம்ம பிரீடு நல்லா மடக்கும். ஆனால் நம்ம ஏரியா நாய்க்கு அந்தளவுக்கு அறிவு இருக்கான்னு தெரில. ஆனால் ஸ்கீப்பருக்கு இருந்துச்சு, அது சொல்லி ஓப்பன். இவங்க பறக்கிற பறக்குக்கெல்லாம் சத்தியமாக சொல்கிறேன், ஓடி மடக்க முடியாதுங்க ஒரு ஆள்லாம். கண்டிப்பாக இன்னொரு ஆள் வேணும். 2 பேர் இருந்தால் தான் இத்தனை உருப்படியை மடக்க முடியும். பசி எடுக்கிற வரைக்கும் என்னை நடக்க வைப்பாங்க. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு தேவையில்லாமல் வெள்ளை நான் வந்துவிட்டேன். நம்ம குழுவில் தெருவுலே தெரியுதா பைப்பில் கட்டி போட்டால் அப்படியே கத்தி குமிச்சு தொண்டையை இறுக்கி வச்சிருதுங்க. செயினை போட்டு கட்டினாலும் எப்படினாலும் அப்படியே அத்துருது, கத்துது, கட்டாதான்றது. ஃப்ரீயாக இருந்தால் நல்லா இருக்கா. இப்படியே பழகி விட்டா நம்ம செஞ்ச தப்பு அதே தப்பு. அது என்ன சும்மா இருக்க மாட்டேங்குது. தெருவில் இருந்தாலும் சோறு சாப்பிட்ட சாப்பாடுக்கு வேலை செய்யறேன் சும்மா இருக்குமா? யாராவது போனால் குலைக்கிறது அதில் வேண்டாம் குலைக்கும். ஆனால் யாரும் கடிக்காது, இது வரைக்கும் கடிச்சது இல்லை. சும்மா படுத்துக்கிட்டே குலைக்கும். சும்மா பேசாமல் இரு, எதுவுமே செய்ய வேணான்றேன். சாப்பிட்டு பேசாமல் தூங்குன்னா நானும் சொல்கிறேன், கேட்க மாட்டேன்றது. நானும் இருக்கேன் இந்த தெருவில், இந்த ஏரியா டான் நான் காட்டுறேன்னு காட்டுறேன்னு சொல்லி பைபிள் மன அவனும் யாராவது வந்து பார்த்தாயேன்னு கவர்மெண்ட்லேருந்து ஃபஸ்ட்டு நம்ம guluvuவே தூக்குவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு வழியாக இங்கே நான் வந்து நிப்பாட்டி இருக்குங்க. இப்போ தாங்க வந்து நின்றுருக்காங்க. எதுவும் இந்த முள் மேலே ரெண்டு கொடியை கிடியை கடிக்கிறாங்க. என்னென்னமோ கொடி இருக்குது, 2-3 வகையான கடிக்கிட்டு இப்போ தான் நின்றுருக்காங்கப்பா. எப்படித்தான் நம்ம நண்டு பிள்ளைங்க 2 பேரும் தாங்குன்னு தெரில கூதலுக்கு. ஆனால் இப்போ சாரல் விழுந்துச்சு இந்த பனிக்கும் கூதலுக்கும் தாங்க மாட்டாளுக்கு 2 பேரும். இவ கொஞ்சம் தாங்கிடுவா, இவன் தான் கொஞ்சம் இதாக இருக்கேன், முடி ரொம்ப ஊந்து வச்சு. ஆனால் இப்போ தான் தெளுக்குது வேறு அந்த பூச்சி மருந்து போட்டதுலேருந்து. ஆனால் இவ குட்டியம்மாங்க இவ பரவாயில்லைங்க, கொஞ்சம் என்கிட்ட இப்போ தான் கடிச்சு பழகிற.
ஏறு எம்புடி செகதி இருக்குது, இதுக்குள்ளே வராதாண்டா. இங்கிட்டு தான் வரேங்க, திரும்ப அங்கிட்டு. சரியான ஈரமாக இருக்குங்க பாருங்க. டே அப்பா உள்ளே இறங்கிச்சு சேர்த்து பொண்ணு வந்துடும் ஆடுகளுக்குள்ள. தடி அத்தா அங்கிட்டு திரும்ப விடக்கூடாது. இல்லை இறங்க வச்சு மேலே இறங்க இறங்கு, வேணாம் மண்ணுக்குள்ளே போகாத, செத்து பொண்ணு வந்துடும். நல்லா வந்தோடனே கொஞ்ச நேரம் மேய்ஞ்சிங்களா பேசாமல் படுங்க. இந்த இடத்துல ஒரு ஆளாக படுக்கிறாங்க, படுங்க, ரெஸ்ட் எடுங்க, பசிக்கும் போது சாப்பிட்டுக்கிடுவோம். இல்லை திருசாமானே, ஏ கருப்புட்டியே, உள்ளே இறங்கக்கூடாதுன்னு நான் சொல்லிக்கிருக்கேன். சும்மாவே உள்ளே இறங்குனா அப்படித்தான் சேத்து பொண்ணு வந்துடும். சும்மா சேறு சகதிக்கு வரக்கூடாதுன்னு தண்ணிலையும் சகதியில் அடிக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன். உள்ளே கொண்டு போனால் போச்சு. ஆடு மாடை சேறு சகதி அடிச்சோம்னா ரொம்ப இதாக போங்க, ரொம்ப அப்படி சேத்து பொண்ணு வந்துடும். என்ன அம்மனி கூப்பிட்றா அவரு, அவங்க அம்மா அங்கிட்டு இருக்கானா, அங்கிட்டு ஆடு போகுது, அங்கிட்டு போயிடாதீ, இங்கிட்டு வாடி. அம்மனி மம்மி கூப்பிட்றாடியே, இங்கிட்டு இருக்கேன்னு சொல்லு. அவள் அப்பா வந்து கத்திக்கிட்டே இருக்கா. அம்மனியத்தா அம்மனியத்தா படு பேசாமல் ஒரு கறிக்கிட்ட பார்த்து படு. ஏ கருப்பட்டி, ஏ கருப்பட்டி வர்றா, இப்போ நிற்கிறா அவர். ஈரம் எம்புட்டு ஈரம், மழை பெஞ்சி 2 நாள் ஆக போகுது, அம்புட்டு ஈரம் கிடக்குங்க. பாருங்க தடி அத்தான் உள்ளெல்லாம் செய்யறங்க திண்டாங்க, அம்புட்டுத்தான் சேர்த்து பண்ண வந்துடும். ஓடு ஓடு, பயப்படாமல் நிற்கிறா அவர்.
மொசக்குட்டிக்கு நேற்று சாயந்தரமே சரியாயிடுச்சுங்க. அசை போட்டா நல்லா எனக்கு கழிஞ்சா, அப்புறம் கழிச்சல்ல எதுவுமே இல்லை, நல்லா அசை போடுறா, பரவாயில்ல. வந்தோடனே கொஞ்சம் நல்லா மேய்ச்சா. மொசக்குட்டியே மூக்காய் ராக்காய் மதியத்துலேருந்து பேசாமல் சிலையாக நின்ட்டா வாட்டுக்கு. இப்போ தான் என்கிட்ட அசை போடுது.
மாயக்கா மகன் எங்கே இருக்கா? கண்டுபிடிவா கூப்பிடு. அவன் வரமாட்டாங்கனே நின்றுக்கு இருக்கா. படுங்க, இப்போ தான் படுத்திருக்காங்க ஒருத்தனா. படுங்கடா சாமியில். இந்த இடத்துல தீ எரிஞ்சு கறி கட்டுக்கிறதுக்கு சூடு ஏறும். குட்டியம்மா தூங்கு, எப்பயும் மேய்ஞ்சிக்கலாம் தான். இந்த முள்ளுக்குள்ளே போனால் அங்கிட்டு கிழக்க அது பாட்டுக்கு நல்லா குழக்கம்பு இருக்குது. நல்ல ஒரு அரை மணி நேரம் படுத்து எந்திரிச்சா நல்லா இருக்கும். இவன் எங்கே ஒரு குரூப் அந்த செகரைக்கு தான் இறங்குறாங்க, அந்த செகதியிலே இறங்குறாங்க. நல்லா படுத்தாங்க, இருக்கிற ஆடெல்லாம் உசி போட்டாங்க. ஒரு நல்லா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விடலான்னு பார்த்தேன், இதுக்கு வந்துட்டாங்க அந்த கோரப்புள்ள கடிக்க. நான் அப்படி திருப்பி கம்மாக்குள்ளேயே யூட்டன் போடுவோம். என்னங்க 12 மணிக்கு மேலேயாவது வெயில் அடிக்குன்னு காட்டுது. இன்னும்
இருக்க இருக்க பனி கூட்டிகிட்டே இருக்குது. ஒரே இது அந்த சாரை வந்து இன்னும் கட்டி அதிகமாக தான் இருக்குங்க. பார்க்குறேன் ஒரு தடவை வெயில் அடித்தா நல்லாயிருக்கும், ஆடு மாடுக்கு நல்லா சூடு சல்லுன்னு ஏறும் பார்க்குறேன். வெயில் அடிக்காது போல். நம்ம நடுத்தரு நண்டு கறிக்கட்டில் படுத்து படுத்து பார்த்து ரெண்டு தடவை அந்த அளவுக்கு இன்னும் சூடு ஏற்ற பார்க்குறா. இவளுக்கெல்லாம் முடி வேறு இல்லையா, ரொம்ப பயவலிக்கு இவ்வளோ டக்குன்னு மழை பெஞ்சா நடுங்கிருப்பான். எங்கிட்ட இருக்க சூலியம்மா தரிக்கம் பாரு, கூப்பிட்ற காது ஏக்கல பேசுறது. எங்கிட்டாவது என்ன உள்ளே எங்கிட்ட இப்போ திருச்சி செடிக்குள்ளே இருந்து நானும் விட்டுட்டு போக தெரிஞ்சேன். இங்கிட்டு வா இங்கிட்டு வா, இங்கே இருக்காங்க நம்ம பசங்க, இங்கிட்டு வா அப்படி திரும்பி வா. கால் வர நோட்டுறா என்னன்னு தெரில, முள் இருக்கான்னு தெரில, எங்கே எடுக்கிறது எல்லாம் மண்ணாக இருக்கும். இந்த இருக்காங்க நம்ம பசங்க எல்லோரும். தொடர்ந்து ஒரு 3 மாதத்துக்கு மேலே நம்ம வயக்காடு போய் அங்கேயே குடியிருந்தோம். இப்போ இன்னையிலேருந்து ஏன் நேற்றுலேருந்து கொஞ்சம் அப்படியே வயக்காடு போகிறத குறைச்சிக்கிறணும். இருக்க இருக்க அப்பப்போ பாப்பா ஃப்ரீயாக இருந்தால் போவோம். ஆனால் இப்போதைக்கு வேணாம் கொஞ்சம். ஏன்னா அடுத்தடுத்த மாடுகள் வந்து ஏற ஆரம்பிச்சிடும். அவங்க அவங்க தோட்டத்தில் இருக்க மாடெல்லாம் வந்து வயக்காடுலாம் கட்டுவாங்க. ஏன்னா அங்கிட்டு விவசாயம் பண்ணியிருப்பாங்க மேட்டு பகுதியில். அப்போ வயக்காட்டில் தான் வந்து கட்டுவாங்க, புல் இருக்கும். நம்ம போய் மேய்க்க முடியாது, போனால் வாய்க்கா தகராறு இருக்கும். ஏதாவது ஒரு சில இடங்கள் மாடு கண்டு இல்லாதவங்க விடலாம், அப்படி ஏதாவது கிடச்சா பார்ப்போம். இருந்தாலும் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்ப்போம். அது வரைக்கும் கம்மாயிலே தங்கம் இருக்குது, இந்த தங்கத்தை திண்டாலே போதும். உள்ள ஒரே பக்கம் நில்லு பங்களே, மொசக்குட்டி ஒரு ஆட்டோக்கிற போட்டு போய் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு போய் ஒரு வரட்டா பாப்பில் அவனை பார்த்துக்கிட்டா. இதுக்குள்ளே தாங்க படுத்து கிடந்துருக்கு, நம்மளும் பார்க்காமட்டோம். இதை வீடியோ எடுக்கும்போது இதுக்குள்ளே தான் பார்த்து ஓடி போச்சு. இந்த 1 என்ன 2 3 தான் கெடுத்து திருத்தி ஓடி போச்சு பயவில். முள் வெட்டினதுக்கப்புறம் அந்த ஏகப்பட்ட மொசம் நிறையா உள்ளேருந்து வெளியே வந்துருச்சு வேறு. ஏன்னா அடைய கிடம் இல்லையா, அந்த பக்கம் தான் கிடக்கு. நானே 2 3 தான் பார்த்துருக்கேன். பயவில் ஒரு செல்ஃபி எடுக்கும்போது ஓடி போச்சு திருத்து திருத்து. வரண்டா சிக்குன்னு அம்பு தாண்டா கைமா பண்ணுறான், வரண்டா பங்காளி உன்னை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் கிளம்பி ஓடி போச்சு. இப்படி மழை பெஞ்சிருக்கல, கம்மாயிலே தண்ணி வந்துருச்சு. இன்னும் இந்த மொட்டை கணத்தில் தண்ணி வரலங்க, அதிசயம். பாருங்க எப்படி கிடக்க பார்த்தீங்களா? பாருங்க இன்னும் அப்படியே தண்ணி ஊற்று ஒரு சொட்டு கூட வரலங்க, இன்னும் வரவே இல்லை. அப்போ என்ன கேட்டால் இன்னும் நல்லா மழை பெஞ்சு இந்த பக்கம் தண்ணி ஊறணுங்க. இதுவே நல்ல மண்ணு தான் அந்த ஏரியாலாம். நேரம் தண்ணி ஊறி இருக்கணும். தண்ணியே இல்லைங்க. பரவாயில்ல, அது கம்மானாலும் அங்கிட்டு மேடு பகுதியாக பள்ள பகுதி அப்படியே மழை அடிச்சு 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 தண்ணிக்கு பள்ளத்தை கூட்டி வந்துருச்சு. இங்கே அப்படி கிடையாது. இதே மாதிரி அன்னைக்கு பெஞ்ச மழை இன்னொரு மழை பெஞ்சு இந்த ஊர்லேயும் சரி அந்த கிணறும் சரி ரெண்டுமே ஃபுல் பண்ணிடும். ஏ கரடி எங்கே போய் உள்ளே நின்றுருக்கா பாருங்க. ஆத்தடி ஆத்தா சரியான முள் போதற்குள்ள நீ நிற்கிறத பார்த்தா எனக்கே பயமாக இருக்குது கரடியே. ஆத்தடி ஆத்தா அந்த செந்தடி தாங்க போகிற அந்த இருக்கா பார்த்தியா, ஒரு கூசாமல் இருக்கா. ஆத்தடி ஆத்தா நீ நிற்கிற இடம் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ், எது தரண்டே கண்டுபிடிக்க முடியாது. நம்ம பசங்கெல்லாம் எல்லோரும் வந்துட்டாங்களான்னு தெரில வேற. முள்ளுக்குள்ளே சரியான முள்ளுக்குள்ளே கூட்டு வந்துருக்காங்க. வெளியே வந்து பார்த்தா தான் தெரியும். இங்கனையே மடக்கி மடக்கி போடணும். நல்லா மயிர் வாங்கிப்பான். எனக்கு கேட்டால் இப்போ தான் பசி கொடுக்க ஆரம்பிச்சிச்சு அவங்களுக்கு. நம்ம சின்ன வளர்ச்சி இப்போ தான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எலும்பா தெரிஞ்சா சரி இந்த பச்சை மேஞ்சோடனே இப்போ தான் தேர்ந்து வந்தா மறுபடியும் கொசுக்கடியில் ஒடுங்க ஆரம்பிச்சிடா. ஆனால் பால்னு பாட்டிட்டா. 6 மணி ஆனாலும் இருட்டானு கொசுக்கடி பிச்சு எடுத்துருதுங்க, தாங்க முடியல. எந்த அந்த புது கூட்டம் சரி நம்ம பழைய கூட்டம் சரி அப்படியே கொசுபத்தி இனிமேல் கொசுபத்தி கம்பெனியில் நல்லா வியாபாரம் ஓடும். ஏன்னா இந்த கொசு காலமாக கொசுபத்தி 2-3 வாங்கி வச்சா தான் அப்படி. ஆனால் புகை மூட்டை போடுன்னு நீங்கள் சொல்லுவீங்க. புல்லுக்கு வெயில் அடிச்சு தான் காய போகுது, புகை மூட்டை போடுவாங்க. எங்கே வெயில் அடிக்க மாட்டேன், நானும் காய போட்டு அதை வச்சு அப்படியே நைட்டு புகை மூட்டை போட்டால் வெயில் அடித்தா தான் புகை மூட்டை போட முடியும். அது வரைக்கும் போட முடியாது. கொசு பற்றி தான் வச்சு ஓட்டிக்கிருக்கோம். கொஞ்சம் அந்த சாம்பிராணி கொஞ்சம் போடுவோம். அது இதுதான் ரைட்டு கொஞ்சம் இதாக இருக்குது. கொசு கடிக்கு குட்டிங்க எடுத்துரும். இன்னும் ஐப்பசி கடைசி முடிஞ்சிச்சு. இன்னும் அடுத்து கார்த்திகை மார்கழி தை வரைக்கும் ஏன் மாசி வரைக்கும் அடிக்குங்க, பிச்சை எடுக்கும். குட்டியம்மா, நம்ம குட்டியம்மா இருக்கிற முடிக்கெல்லாம் குளிர் கொஞ்சம் தாங்கிக்கிடுவேன் என்ன கேட்டால். ஆனால் இவளுக்கு தான் முடி இன்னும் உதிராமல் இருக்குது. கருத்தவனுக்கு உதிர்ச்சு, இவளுக்கு இன்னும் அப்படியே இருக்குது. இந்த மழை காலம் வரைக்கும் இப்படியே இருந்தால் கொஞ்சம் தாக்கு பிடிச்சிக்கிடுவா. இங்கிட்டுக்கா இருக்குது, அங்கிட்டு ஓடி போச்சா? அந்த மயிலுக்கு அங்கிட்டு அங்கிட்டு இருக்கோ? அந்த மயிலவே விரட்டுதோ? அந்த மயிலவே விரட்டிக்கிட்டே தெரியுதோ? எனக்கு தெரிஞ்ச மயிலை தான் விரட்டுது போல. நல்லா மயிலை அங்கிட்டு அங்கிட்டு விரட்டிக்கிட்டே இருந்திருக்கு. இந்த அக்கா இப்போ தான் பார்த்தாங்க, உள்ளே ஓடி போச்சுட்டாங்க. இந்த துத்திக்குள்ளே தான் ஓடி போச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே போயிடுச்சா எங்கிட்டு போயிடுச்சுன்னு தெரில. ஆனால் உள்ளே தான் சத்தம் கேட்குது. மயிலெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு கத்திக்கிட்டே ஓடுது, நிற்க மாட்டேங்குது. இந்த எங்கிட்டு பார்த்தீங்களா, எங்கள் உள்ள புதராத்தான் இருக்குது எல்லாமே. நல்லா இந்த ஆண் மயில் தோகையை விரிக்க விரிக்க அது என்னமோ நினச்சி விரட்டிக்கிட்டே திரியுது. இருக்கிற மயிலை விடாமல். மொதல் பொட்டை மயிலை விரட்டிச்சு, இப்போ ஆண் மயில் விடாமல் விரட்டிக்கிட்டு இருக்கு. அதான் அப்பா வந்து என்னடா கத்திக்கிட்டே இருக்குன்னு பார்க்குறேன் இந்த ஏரியா ஃபுல்லாமே. இந்த அங்கிட்டு தாக்கா ஓடுது. அதான் என்னடா அப்பா அந்த ஆடு விரிக்க ஓடுது, நரி குட்டி மாதிரி இருக்குண்டு. சிலுக்கை பார்த்து வா, வெளியே வா, பார்த்து வா, இந்த பக்கம் ரொம்ப டேஞ்சராக இருக்குது.
என்னதான் ஆச்சு, என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு இந்த அரை மணி நேரத்துக்குள்ளங்க நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அந்த பக்கம் இருந்த அக்கா ஆடு மேய்க்கும் போது சவுண்டு விட்டாங்க. எப்போ ஏதோ மயில் ஒன்று விரட்டிக்கிட்டே போகுதுட்டாங்க. நான் சரி மொசலாக இருக்குது, காது நல்லா பெருசு, நல்லா நல்லா நீல நாய் எனக்கா இருக்குவான்னு போய் பார்க்குறேன். அவங்க பார்த்துட்டு விட்டாங்க. நானும் இதுக்கு முன்னாடி நம்ம கூட காலையில் மேய்ச்சாப்புல அவர் அந்த பக்கம் அவர் ஏ அங்கிட்டு ஒரு நாய் மாதிரியே இருக்குது, அது என்னன்னு தெரியல. கடைசியில் பார்த்தா நரிங்க. பைபிள் மயிலை விரட்டிக்கிட்டே தெரிஞ்சு. ஒரு மயில் வேறு அப்பா தோகையை விரிச்சு எங்கிட்டு ஆடிக்கிட்டே இருந்துச்சு. அதை விரட்டிக்கிட்டே இருந்துச்சு. ஆண் மயில், அந்த பொட்டை மயில், அந்த மயில் அப்பா அந்த கத்திக்கிட்டே இருந்துச்சு. நானும் அசால்ட்டாக விட்டேன். இப்போ இந்த அங்கே வந்து பார்க்குறேன், நல்லா செவலை கலரில் ஒரு சாம்பல் கலரில் நரி எனக்கா இருக்குது. நரி தான் நினச்சேன், நரி குட்டிங்க அது. ஆஹா, மறுபடியும் நரி வந்துருச்சு. இந்த முள்ளுக்குள்ளே தாங்க இருக்குது. ஏன்னா வரட்டோம்னா அந்த முள்ளுக்குள்ளே போய் வந்துக்கிறோம். நரி மோசமானது. நம்ம எலி கூட இப்போ தான் பார்த்து உள்ளே போயிட்டு திரும்பி வந்துட்டேன். இதுக்குள்ளே தாங்க இருக்குது. சின்ன குட்டிகளை பார்த்து பத்திரமா வைக்கணும். கரெக்டாக நம்ம முத்தலை கூட பெருசாக இருக்குங்க. முத்தலை கூட கொஞ்சம் சின்னதாக இருக்கா? யார் மாதிரி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, யார் இந்த கலரில் இருக்குது, வால் கொஞ்சம் இதாக இருக்குது. நம்ம சிட்டுப்புள்ள அந்த இருக்கா ஒரு கரெக்டாக இதே அளவு தான் நீட்டு போகுதாங்க. அவ்வளோ பெருசு. அச்சசலாக இதே ஹைட்டு, இதே மாதிரி நீட்டு போக்காக இருக்குது. நல்லா சின்ன குட்டி, நரி குட்டி தாங்க கன்ஃபார்மாக தெரியுது. காலையிலே சொன்னாப்புல, நானும் அசால்ட்டை விட்டேன். அங்கிட்ட இது நாய் இருக்குது, அது என்ன நாயை நானும் பற்றி விட்டேன், திரும்ப வந்துக்கிட்டே இருக்குண்டாப்புல. சரி நாயாக இருக்கும்னு நானும் நினச்சேன். காலையில் நாய் டாப்பிக்கை பற்றி பேசுகிறோமா, சரி நாயாத்தான் நான் நினச்சி விட்டேன். கடைசியில் பார்த்தா நரி நரி பயவில் வந்துச்சு.
ஆஹா, ஆடு மாடெலாம் பத்திரமா வைக்க முடியாதுங்க. அது ஃபஸ்ட்டு அட்டாக் மயிலை பிடிக்கும், மயில் போடுற முட்டையெல்லாம் பிடிக்கும். இந்த விட்டால் மயில் பெருக்காரனா மயில் ஏகப்பட்ட நரி செத்து போச்சு. அதெல்லாம் மயில் முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சு வந்துச்சு. ஆனால் மயில் இருக்கனால பாம்பு குட்டியெல்லாம் செத்து போச்சு. ஆனால் திருப்பி மறுபடியும் ரொம்ப நாள் கழிச்சு நரி வந்திருக்கு. இந்த நமக்கு தான் வேலை அதிகம். வா வா ஓடியே வாங்க பனைமரம். பாதி ஆடு தான் வந்திருக்கு, பாதி ஆடை காணோம். எங்கிட்டு போயிடுச்சுன்னு தெரியல. அதுக்குள்ளே எங்கிட்டு பிரிஞ்சு ஓடி போயிடுச்சான்னு தெரியல, எங்கிட்டு போயிடுச்சுன்னு தெரியல. பசங்க பாதி பேர் காணும். ஸ்கைப்பால், பலூனு, பூச்சி, பெரிய பெரிய உருப்படியெல்லாம் அங்கிட்டு தான் இருக்குது. வா வா, எங்கிட்டு இருக்க, வா வா. எங்கிட்ட சத்தம் கேட்குது, ஒருத்தனும் வெளியே வர மாட்டேங்கடா முள்ளுக்குள்ளேருந்து. ஏ பலூனே நீ வந்துட்டீங்க, பெரிய இடம் வச்சு இன்னும் திரிசா ஸ்கைப்பால்லாம் காண மாட்டா, ஏகப்பட்ட உருப்படி தான் வராங்க. முடிய முடிய வா. ஏ திரிசா நீ மட்டும் வந்துட்ட, இன்னும் அவளுகளை எங்கே விட்டு வந்துட்ட? சந்தோஷம் பூச்சி எங்கிட்ட விட்டு வந்துட்ட. அவங்கள எங்கே விட்டு தெரிஞ்சுக்கிருக்கேன், நீங்கள் என்னடா எங்கிட்டு வந்து தெரிஞ்சுக்கிருக்கீங்க? களவாணி பூச்சியை காட்டுறீங்க. இந்த இது பருத்திக்கே ஓடியாடுறா, ஓடி கூட்டத்தோட போங்க. எங்கேருந்து எங்கே விட்டு வந்திருக்கேன், அசால்ட்டாக திருறீங்க நீங்கள். ஆனால் டெய்லி ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணாமல் சும்மா இருக்க மாட்டீங்க. எங்கிட்டு கூப்பிட்டா எங்கிட்டு போகிறீங்க? வந்ததெல்லாம் களவாணித்தனம் பண்ணுறது, மோசமான டேஞ்சர்ஸ் பண்ணலாம். நீங்கள் எங்கிட்ட தான் இருக்கீங்களா? பத்திரமா இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். எங்கிட்டும் போகாமல் நல்லா மேயிறாங்க. இங்கடா வந்தவங்கள பின்னாடி காணாவீங்களா? அப்பாவிலா. வா வா, வரும்போதே எங்கிட்டு நின்றுங்க, கூட தானே வந்தீங்க. அதுக்குள்ளே உங்கள் பாரு நரி இருக்குடே, நரி வரட்ட போகுது உங்களை. நீ அசால்ட்டாக திருறீங்க. தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கா? நல்லா இருக்கா? தண்ணி எனக்கு தெரிஞ்சு உழப்பாமல் இருக்கோல. தண்ணியை குடிக்கிற குடிச்சிக்க முடியும்பா. 10 நிமிஷத்தில் பதற வச்சிட்டாங்க. இது ஒரு குரூப்பு, அது ஒரு குரூப் போயிட்டாங்க. அத்தடத்தை ஏற்கனவே நிறைய பேரை பார்த்தோமா, என்னடா அப்படி பண்ணுறாங்க. நல்லா அந்த பருத்தி காடை ஸ்கைப்பால் களவான பழகிட்டாங்க. ஒன்றும் இல்லை, அதில் அரிசி போல் வந்துச்சு, நல்லா வளருதுங்க. நல்லா வெயில் அடித்து காஞ்ச பின்னாடி படலாம்னு பார்க்குறேன். அதுக்குள்ளே இவங்க அங்கே தான் போகிறாங்க. செந்தட்டி தேடுறாங்க. செந்தட்டி தெருல அப்படியே இவங்க ஓடி போயிடறாங்க. ஏ குட்டியம்மா மகளே, ஏன்னா மரத்து மேலே ஏறி நிற்கிறேன்? நல்லா மரம் ஏறுவா வழக்க. மரம் ஏறுனா நல்லா தாங்க. இங்கே ஒருத்தியாவது மரம் ஏறி பழகிட்டு நல்லா நல்லா அது மேலே ஏறினா அப்புறம் அப்படியே கீழே போயிட்டா. ஈரமாக இருக்குன்னு நல்லா மரம் ஏறி பழகிறா. பூச்சே பூச்சே, புள்ளை எங்கிட்டு விட்டுட்டு நீ வாடு திருறா, நீ வாடு முள்ளுக்குள்ளே. அவள் தனியாக அங்கிட்டு ஒரு பக்கம் கத்துறது, இந்த அவர் கத்துறா, அவர் இங்கிட்டு இவர் கத்துறது. அத்தை தனித்தனியாக விட்டு திரி, ஒன்றும் சேர்க்குறா எங்கிட்ட பரவாயில்ல. முடி வாடா ஏலே பூச்சி மானே. எல்லாரும் கூப்பிட்டுக்கு இருக்காங்க அம்மாவா. இவ அப்படி கண்டுக்கிற மாட்டேன் குட்டியம்மாவுக்கு. அவள் வாட்டுக்கு யாரும் ஜோடி கிடச்சா போதும். என் ஜோடி வீட்டில் இருக்கா, அவள் வாடு தேட மாட்டான். அவுத்து குட்டியம்மா ஒரு தடவை பாலை கொடுத்து பற்றி விட்டுருவா. அதோடு சரி ஓடி போயிருக்கிட்ட வராதுன்ட்டு இவ அவள் ஒரு குடிச்சிட்டு வாடு திருறாங்க. இல்லை குட்டியம்மா மகளே, பழுன்னு பேத்தியே, பழுன்னு பேத்தியே. உமிசை சும்மா இருக்க மாட்டியா? அவளை வம்புழுத்துக்கிட்டே இருக்க ஸ்கைப்பால் பீம்புக்கே முட்டி வா சண்டைக்கு வான்றா. பார்த்தா பார்த்தியா? ஏய் ஏ வர்றா. ஆள் ஆளுக்கு என் தலைவனை பார்த்து இது சண்டை கூப்பிட பார்க்குறீங்களா? என் தலைவன் கோவப்பட்டான்னு அப்படித்தான் குடலை உருவிடுவான். ஸ்கைபாலே உன்னை அட்டாக் பண்ணுறாங்க ஸ்கைபாலே. பாருங்க பின்னாடியே போய் பாருங்க விரட்டிக்கிட்டே இருக்கா. வாத்தியாரா நீ விடவே மாட்டேன்றேன் என் வாத்தியாரா. ஒரு காலத்தில் டாப் கிளாஸில் இருந்தவ பயவுள்ள இன்னைக்கு ஆள் ஆளுக்கு நம்ம வாத்தியாரா வம்புழுக்கு வாங்கிய நம்ம இந்த சார்பட்டா படத்தை பற்றி என் வாத்தியாரை எங்களை ஏன் முன்னாடி அவமானப்படுத்திக்கிறேன். டேய் வேம்புலி ஒன்று அடிச்சு நான் பார்த்துக்கிறேன் அந்த மாதிரி பயவுள்ளி சார் ஸ்கைப்பால் என்ன அப்படி ஆக்கி விட்டாங்களே, விட்டுறாங்க எல்லாம் ஒரு அவ்வளோதாங்க. ஸ்கைப்பாலோட பவர் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஏன்னா சொல்லப்போனால் என்ன எப்படி சொல்ல, ஒரு வீரன் அழிஞ்சாதான் அடுத்த ஒரு மாவீரர் உருவாக. அது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச அடுத்த ஒரு யார் ஹெட்டுண்டு போக போக தெரிஞ்சு. உங்களை வடக்கு பக்கம் போட்டால் தான் தெரியும். இந்த வடக்கு பக்கம் 3 மணிலேருந்து அப்படியே திருப்பி அங்கே வரைக்கும் போவோம். இன்றைக்கி என்ன அங்கிட்டு வரைக்கும் சுற்றுவோம். என்ன உங்கள் அம்மா காணுமா? இங்கே விட்டு வந்தா ஏத்தே உங்கள் அம்மா விட்டு போயிட்டாளா? எல்லோரும் வந்துட்டீங்கன்னா என்ன கடைசியாக அம்னியாத்தா அத்தா அடியாத்தா அம்னியாத்தா அம்னியாத்தா முடியா முடியா முடியா. என்ன சோகத்திலே வரீங்க? என்னடா இது சோகமானாளா? என் வரி குதிரை யாரு எங்கள் வரி குதிரை பாரு மொசக்குட்டி சிலுக்கே கருத்து அத்தை கருத்தே ரொம்ப ஒருத்து. போயிட்டா போயிட்டா வர வர உன்ன மாதிரியே அடுத்த வருஷத்தில் குட்டியாக வரும். மாற்றம் இல்லை எங்கே ஒருத்தர் ஏய் வர்றா நீ நில்றா நில்றா வாடா சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடா போய் போடா. ஆ வாடா வரமாட்டாங்க அந்த அளவுக்கு அவனுக்குள்ள அது இல்லை. முடியப்பா இரட்டை இரட்டை சொல்லி நீ நம்ம சார் இரட்டை சொல்லி. இப்போ தாங்க லைட்டாக நம்ம சன்னு தெரியாப்புல லைட்டாக முகம் கரெக்டாக 3 மணி போல். பசங்க அப்படிக்காவது கொஞ்சமாவது சூடு ஏறுமானான்னு தெரில. சூடு ஏறினா போதும் அரை மணி நேரம் லைட்டாக கண்ணை கண்ணா அப்படி திறந்து திறந்து பார்க்குறாப்புல நம்ம சன்னு எங்கே விட மாட்டேன்றாங்க மேகம். லைட்டாக ஒரு கொஞ்சம் சூரிய வெப்பம் கிடச்சா போதும். வெயில் காலத்தில் சூரியன் வேணாம் வேணாண்டுவோம். இப்போ மழை காலத்தில் எங்கேயா இருக்கா சீக்கிரம் வாயாண்டுவோம். அந்த மாதிரி இருக்குது. இப்போ இவ்வளோ ஒரு நாளைக்கு ஒரு அப்போ கேட்போம். நேற்று இப்போ 2 நாள் கேட்பட்டுருச்சு மழை இல்லாமல். ரொம்ப புண்ணியமாக இருக்கும். ஏன்னா அப்படி தாங்க கொஞ்சம் நல்லா இருக்கும், விவசாயம் நல்லாயிருக்கும், ஆடு மாடு நல்லாயிருக்கும். தொடர்ந்து பெஞ்சிருந்துச்சுக்க அப்படி தாங்க அது ரொம்ப ஆபத்து. கொஞ்சம் கேப் விடுது. இன்னைக்கு சொல்ல முடியாது இன்றைக்கி நைட்டு எப்படி இருக்குன்னு தெரில. டீ பூச்சிக்கு சின்ன வளர்ச்சிக்கு சண்டை. கரடி தான் நடு அமைச்சராது. இது யார் திருப்பி சொல்கிறது? சண்டை பரவாயில்லையே, பெரிய சண்டை வர்றீங்க. பூச்சே என்ன வன்முறை சின்ன வளர்ச்சி வன்முறையை எடுக்கக்கூடாது. காந்தி தாத்தா என்ன சொல்லியிருக்கார், வன்முறையை கையில் எடுக்கக்கூடாதுன்ட்டு. இது நடுவர் தான் நம்ம கரடியா. சின்ன வளர்ச்சி சின்ன வளர்ச்சி அத்தே காதுலாம் நல்லா கேட்குது. பேயை கூட விட்டா திங்கிற ஒரே ஆள் நம்ம சின்ன வளர்ச்சி. நான் கரடி நீ தான் இது சண்டைக்கு பொறுப்பா திருப்பி சொல்கிறவரா? என்னடா உனக்கு இலை வேணுமா? இரு, உங்கள் அம்மா வந்துட்டா வரும். உங்கள் அம்மாவும் உங்கள் பெரியம்மாவும் வந்திருக்காளுங்க பாரு. கரெக்டாக எக்கு போட்டு கரெக்டாக அந்த மோனிகா நீ எக்கு போட்டு வைக்கல. யார் ஆரம்பிக்கிறா? ஆரம்பிச்சிருங்க பிள்ளையார் சொல்லி கொடுங்க. அப்படியே இப்படி இந்தோ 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 அப்படியே ஆத்தாடி ஆத்தா எப்படி நிற்கிற. ஒரு கொம்பனுக்கு தான் பிறந்தாளா? ஏன்னா கொம்பனுக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சு பிறந்த பார்த்தே இருக்கு நினைக்கிறேன். என்ன கேட்டால் ஆச்சரியமாக கொம்பன் மாதிரியே இருக்காங்க. ஆனால் பழைய கடைக்கு அந்த கரும்பூர் கடைக்கு விழுந்தவ நல்லா எக்கு போடுறாங்க மோனிகா. என்ன பண்ண போகிறான் நீ எக்கு போடலையா? எல்லாருமே வானத்தை பார்த்துக்கிறாங்கய்யா. வேணாம்மா உனக்கு என்னாச்சு பண்ண போகிறோம் உனக்கு? வேணாம்மா போர் அடிச்சிச்சா? பர்றா என்னாச்சு? அந்த முள் மரத்துக்குள்ளே போனாங்க இந்த அங்கிட்டு நம்ம கெடா புரட்ட சொல்லி கை காலை உதறிக்க வராங்க. என்னடா உள்ளே எது கொட்டாங்குழி இருக்கா? என்னடா ஆச்சு உனக்கு? அலறி அடித்து கொடியாடுறீங்க ரெண்டு பேரும். கவரு நெஞ்சு கொட்டாங்களே கொட்டாங்களே எதுவும் கடிச்சு வச்சான்னு தெரியல பயப்பிள்ளையே. ரெண்டு சொல்லியே அவள் பயப்படாம வரலே. நான் சொல்ல வந்த விஷயத்தே மறந்துட்டேங்க. அது அதை தவிர மற்றெல்லாம் பேசினேன். என்னண்டா அந்த நாயெல்லாம் சேஃபாக வச்சுங்க. நம்ம வில்லேஜில் இருக்க நாய் அதிகமாக கட்ட மாட்டோம், விட்டுருவோம். ஒரு சில பேர் கட்டுவாங்க. நானே கட்டி பார்த்தேன், அது கேடங்க மாட்டேங்குச்சு. அதனால் நாயை கவர்மெண்ட்லேருந்து எப்படியோ எனக்கு தெரிஞ்சு பக்கத்து ஊர்லாம் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நாயெல்லாம் நிறையா பிடிச்சி போயிட்டாங்க. நம்ம ஏரியாலையும் சொல்லவே தேவையில்லை, சீக்கிரம் வந்துடுவாங்க. அதெல்லாம் சேஃபாக வச்சுக்குங்க. நம்ம குழுவெலாம் ரொம்ப சேட்டை பண்ணுது. அவளெல்லாம் மொத்தம் கட்ட பண்ணுங்க. அவனை கட்டி போட்டாலும் அடங்க மாட்டேங்குது. அவன் ஒரு பாடி கார்டு, அவனுக்கு ஒரு 10 பாடி கார்டு இருக்காங்க. என்ன செய்ய? சரி நண்பர்களே, சூரியன் பகவான் லைட்டாக ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு போயிட்டாப்புல. அதோடு சரி மறுபடியும் இருட்டாயிருச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு நைட்டு இன்றைக்கி 6:30 மணிக்கு மேலே இடி மின்னலுடன் பலத்த மழை இருக்குன்னு மேப்பில் காட்டுது. பாப்போம் அப்படி எது இருக்காண்டு. ஸோ அதனால் இந்த வீடியோ இதோட நான் படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிக்கிறதோ பிடிக்கலையோ, நம்ம யாருக்கு ஸ்கீப்பருக்காக சார் நல்ல நாய் நம்ம இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு செய்ய. ஒரு நாய் நல்லா பாதுகாப்பாக இருக்க நாயெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. எனக்கு அதான் கவலை. நம்ம guluvu கூட அந்த லிஸ்ட்டில் அந்த அளவுக்கு சேர்க்க மாட்டேன். நான் ஸ்கீப்பர் சேர்ப்பேன். இருந்தாலும் என்ன செய்ய? சரி ரைட், டாடா பாய் நண்பர்களே. பசங்க எல்லாத்தையும் இங்கே ஒரு எங்கேயோ நிற்கிறாங்க, நான் இங்கே வந்துட்டேன். வா வா.